பெரியார் எல்லாம் அவ்வளவு பெருசா பேசுறாங்கல்ல, ஏன் அவர் பேசுனதெல்லாம் ஏன் எடுத்து போடலாம்ல? வீரமணி அவர்கள்ட்ட எல்லாமே தொகுப்பு இருக்கு. ஏன் ஆடியோஸ் வெளியில வரல? யூடியூப்ல எல்லாம் வெளியில வந்தா அவரோட உண்மையான ஸ்பீச்சோடைய தன்மை என்னங்கிறது வெளியில வந்துரும். ஒரு ரொம்ப தப்பு தப்பா இருக்கும் அவரோட பேச்சு. மெயின் ரீசன் என்னன்னா, சுயமரியாதை பற்றி பேசுற ஒரு நபர் மற்ற ஒரு, அதாவது எப்படின்னா பயமக்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு முன்னாடி தே
பயமக்கனா என்னங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிதான் பேசுவார்.
இப்படி எல்லாம் சொல்லி ஒரு மதத்தை ஒத்துக்கிட்டாலும் உன் மதப்படி நீ தேவையா மகன்னா, உன் சாஸ்திரப்படி உன் தர்மப்படி நீ தாசி மகன், நீ கும்பிடுற கடவுளுடைய கற்பனைப்படி நீ தாசி மகன். எந்த மனுஷனுக்காவது கருவறை அறிவு இருந்தா ஒரு கடவுளை கும்பிடுவானா? நம்ம தேவையா மகனா உண்டாக்குன கடவுளை மகா தெரிஞ்சு விட்டவனால அயோக்கிய பசங்க முக்கிய பசங்க கடவுள் இல்லைங்கிறான் கடவுள் இல்லைங்கிறாங்க. இருக்கிற முடியும். நீ யாருக்கு பிறந்த? உன் ஒப்பனுக்கு நீ பிறந்த, உன் எனக்கு பிறந்தங்கிறானே பாப்பான். உனக்கு மான வெக்கமே கிடையாது. எங்க போய் சாகுறது நாம? இப்படி எல்லாம் சொல்லி ஒரு மதத்தை ஒத்துக்கிட்டாலும் உன் மதப்படி நீ தேவையா மகன்னா.
அவர் வந்து தமிழர்களை அட்ரஸ் பண்ணும் பொழுதெல்லாம் அவர் இந்த வார்த்தையை சொல்வார். இது சுயமரியாதை அப்படிங்கிறதுல எந்த இடத்துல நீங்க வந்து ஏத்துக்க முடியும்? இது சுயமரியாதை அற்ற மக்கள் தான் இதை ஏத்துக்கிட்டு இருப்பான். இவரோட பேச்சை கேட்டுட்டு இதுக்கு கோவப்படாம இருக்கானா அவனுக்கு சுயமரியாதை இல்லைன்னு அர்த்தம். வராம இருக்காது.
பட் சாரி, நான் உங்களை நம்பாலும் இல்ல போயிட்டு நான் இல்ல, இது ஒரு 100 பேரோ 1000 பேரோ பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களாம் போய் தேடி பாக்குறதுக்கு இது வரைக்கும் எங்க இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்
அவரோட கான்வர்சேஷன் ஸ்பீச் இருக்குல்ல, முழுசா ஒரு மணி நேரம் ஸ்பீச் எடுத்து வைங்க, அதுல அவரு தமிழர்களை அட்ரஸ் வந்துடும், வராம இருக்காது எந்த ஸ்பீச்சுமே.
ஓகே, அதுல 2-3 தேமக்கையாவது வந்துரும்.
எந்த ஸ்பீச் நீங்க எந்த ஊர் ஸ்பீச் எடுத்துக்கோங்க.
சாப்பிடுங்க அப்படிங்கிற அந்த உதாரணம் உங்களுடைய கவனத்துக்காக. 30ஆம் பக்கத்துல எப்படி பெண்கள் தங்கள் கால் விரல்களை பார்த்து நடப்பதுதான் கற்பு என்றால், பெண்கள் அதுபோலெல்லாம் நடப்பது போல் நடித்து தங்களை கற்புள்ளவர்கள் போல காட்டிக்கொள்கிறார்களே அது போல அப்படின்னு குறிப்பிடுகிறார். 32ஆம் பக்கத்துல புருஷன் மனைவி என்ற வாழ்க்கையானது நமது நாட்டில் உள்ள கொடுமையை போல வேறு எந்த நாட்டிலும் கிடையவே கிடையாது என்று சொல்லலாம். நமது கல்யாண தத்துவங்கள் எல்லாம் சுருக்கமாய் பார்த்தால் பெண்களை ஆண்கள் அடிமையாக கொள்வது என்பதை தவிர வேறு ஒன்றுமே அது இல்லை. கல்யாணங்கிறதே அடிமையை தவிர வேறு ஒன்றுமே நத்திங். கல்யாணத்துல என்ன இருக்கு உருப்படியா? பெண்கள் அடிமைப்படுத்துறோம், வேற என்ன இருக்கு கல்யாணத்துல? வேற எதுவுமே கிடையாது. தெளிவா சொல்றார், ரொம்ப சீரியஸா அவர் சொல்றார். 34ஆம் பக்கத்துல நமது சீர்திருத்தவாதிகள் பலர் ஒரு மனிதன் 2 பொண்டாட்டிகளை கட்டிக்கொள்வதை பற்றி மாத்திரம் குடிமொழிகி போய்விட்டதாக கூச்சல் போடுகிறார்கள். இவர்கள் எதை உத்தேசித்து இப்படி கூச்சல் போடுகிறார்கள் என்பதே நமக்கு விளங்கவில்லை. 2 பொண்டாட்டி கட்டிக்கிட்டா உனக்கு என்ன பிரச்சனை, இதுல என்ன சிக்கல் இருக்குன்னு இவ்வளவு கூப்பாடு போடுற? சீர்திருத்தவாதிகளே இப்படி சிக்கல் கிளப்புறாங்க, என்னன்னே தெரியல. 2 பொண்டாட்டி கட்டா என்ன ப்ராப்ளம், எதை மனசு வச்சு என்ன ப்ராப்ளம்னு இப்படி கூப்பாடு போடுற அப்படின்னே எனக்கு விளங்கல அப்படின்னு பெரியார் குறிப்பிடுகிறார். 35ஆம் பக்கத்துல விவாகரத்து சட்டம் ஏற்படாமல் போனால் விவாகரத்துக்கு ஒரு சட்டம் வேணும், விவாகரத்துங்கிற சட்டம் வேணும்னு சொல்ற. அப்ப விவாகரத்துக்கு சட்டம் இப்ப இருக்குது, விவாகரத்து சட்டம் வேணும். அதை எப்படி வலியுறுத்துறாரு பாருங்க. விவாகரத்து சட்டம் வேணுங்கிறது பிரச்சனை இல்லை, விவாகரத்து சட்டம் வேணுங்கிறது எப்படி வலியுறுத்துறாரு பாருங்க. அப்படி ஒரு சட்டம் ஏற்படாமல் போனால் கல்யாண மறுப்பு பிரச்சாரமும், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு பிரச்சாரமும், கல்யாணமான புருஷன்களுக்கும் பெண்களுக்கும் பலதார பிரச்சாரமும் தான் செய்ய வேண்டியிருக்கும். ஒழுங்கா விவாகரத்து சட்டம் கொண்டு வந்து, இல்லைன்னா கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு நான் ஒரு பிரச்சாரம் கிளப்பிடுவேன். இல்லாட்டி ஆண்களும் பெண்களும் ஆளாளுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கலாம் பிரச்சாரம் பண்ணிக்கலாம். பலதார பிரச்சாரமும் தான் செய்ய வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை அப்படின்னு அப்படி அன்போடு கண்டிக்கிறார். அன்றியும் இது சமயம் ஒற்றுமைக்கும் திருப்திக்கும் இன்பத்திற்கும் உதவாத பெண்களுடைய, எப்படி திருப்திக்கும் இன்பத்திற்கும் உதவாத பெண்களுடைய புருஷர்கள், பெண்களை மதிக்கக்கூடிய, என்ன பாத்தீங்களா? சோ திருப்திக்கும் இன்பத்திற்கும் உதவாத பெண்களுடைய புருஷர்கள் தைரியமாக முன்வந்து தங்களுக்கு இஷ்டமான பெண்களையும் திரும்பவும் மணம் செய்து கொள்ள துணிய வேண்டும் என்று நாம் தூண்டுகிறோம். உனக்கு திருப்தி இல்லையா, உனக்கு ஆசை இல்லையா, விற்று கழுதைய, அடுத்து வேற ஏற்பாடு பண்ணு, வேற ஏற்பாடு பண்ணு, கல்யாணம் பண்ணிக்கோன்னு நம்ம தூண்டுறோம். இஷ்டமான பெண்களை திரும்பவும் மணம் செய்து கொள்ள துணிய வேண்டும் என்று நாம் தூண்டுகிறோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார் பெரியார். மனிதன் இருக்கும் வரை அனுபவிக்க வேண்டியது இன்பம் திருப்தியும் ஆகும். என்ன மாதிரி ஒரு சிந்தனை பாருங்க. அது வந்து பெண்களை பற்றி இந்த நேரத்துல வந்து சந்தோஷமா வாழணுங்கிற சென்ஸ்ல சொல்ல, மனிதன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் அப்படிதான் முயற்சிப்போம். அவர் சொல்றது வந்து பெண்களை பற்றி, பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலைப்பா சொல்ற, கற்பு பற்றி, பலதார மணம் பற்றி, விவாகரத்து பற்றி, சொத்துரிமை பற்றி இப்படி பேசிட்டே வர்றார். பல பல விஷயங்கள் பற்றி பேசும்போது என்ன சொல்றாரு, மனிதன் இருக்கும் வரை அனுபவிக்க வேண்டியது இன்பமும் திருப்தியும். அதோட பிரச்சனை இல்லை. அடுத்த வரி பாருங்க, இதற்கு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் முக்கிய சாதனம். சோ திருப்தியும் ஆசையும் அனுபவிக்க வேண்டிய எங்கிருந்து வரும்? பெண்ணுக்கு ஆண் இருந்து ஆணுக்கு பெண்ணு.
அந்த டெவலப்மெண்ட்.
பெரியாருக்கு தனக்கு குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற கவலை இருந்ததா? தனக்கு பிறகு ஒரு வாரிசு இல்லை அப்படிங்கிற ஏக்கம் எப்போதாவது தென்பட்டிருக்கிறதா?
அவருக்கு ஒன்றும் தனிப்பட்ட பாசம், அந்த பிள்ளை பேர குழந்தை அதுன்னு அவங்க வந்தால் என்ன எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்பார், அவ்வளோதான். அதோட ஐயா சொல்லுவார், பாசத்துக்காக மனுஷன் புள்ள பெற்றுக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லேயே கூடுதல் சொல்லும்போது. என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் மகிழ்ச்சி அடையிறேன், அதுக்காக நான் தூக்கி பண்ண அவசியம் இல்லையா, அவன் போனால் போயிட்டு போகிறான் அப்படின்னு நினைப்பார். அந்த உணர்ச்சி.
As far back as I can remember, I've always wanted a boyfriend.
School, standard
என்னை பொறுத்த வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருந்தா கிளாஸ் லீடராக இருக்கிறதோட மாசு.
You walk like a boy, you talk like a boy, and you fail like a boy.
She's a smart child. அவளோட ப்ராக்ரஸ் உங்க கையில தானே இருக்கு.
ஏ பீட ஆத்துல இல்லையா நீ?
அது சோல் மச்சான்.
டக்குன்னு திரும்பி பார்க்காத. 12 o'clock third bench new student. எங்கே பார்த்த மாதிரி இல்லை. டக்குன்னு திரும்பாத. கியூட்டா இருக்காண்டி. அவன் கையில வெயின் செமையா இருக்கு.
வெயின்ஸா? What all you look at Rami?
நீ ப்ளூ ஃபிலிம் பாப்பியா?
எப்போ ஃபர்ஸ்ட் டைம் பீரியட்ஸ்
குட்டியான அழகான வீட்டில் எனக்கு உன்னோட வாழணும்.
இதெல்லாம் தப்புடி, கெட்ட பையன்டி அவன்.
ஃபக் தம், எனக்கு நீ மட்டும் போதும்.
I love you.
Cellphone கிடையாது, டிவி கிடையாது, இன்டர்நெட் கிடையாது.
என்ன காரியம் பண்ணு நிக்கிற? வெக்கமா உனக்கு?
இனிமே அவளுக்கு ஒரே வேலை படிக்கிறது மட்டும்தான்.
லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன். அதையும் என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டல. ஸ்கூல் முடிஞ்ச கையோட நான் போறேன். உன் வீட்டில் இருக்கவே மாட்டேன்.
ஹாய் ரமேஷ்.
ஹாய் சுரேஷ். எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவேன். உனக்கு பிடிக்காதெல்லாம் வேணும்ட்டே பண்ணுவேன்.
I think we should kill all men.
But I like having sex with them. நீ சொன்னதை தான் செய்யணும், நீ சொன்ன மாதிரி தான் இருக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ண சூசைட் பண்ணிக்குவேன். ம். இதான் மிங்கிள். எனக்கு ஒரு பையனை பிடிச்சா இப்படி ரைட் ஸ்வைப் பண்ணுவேன், இல்லைனா இப்படி ரிஜெக்ட் பண்ணுவேன்.
நாங்க போனதுக்கு அப்புறம் உன்னை யாரடி பார்த்துப்பா?
ஏன் உன்னை யார் பார்த்துக்கிறாங்க?
சட்டி போடுமா.
இந்த பகுத்தறிவு பன்னாடை பன்றிகளுக்காக பணத்திற்கு மலம் தின்னும் பன்றிகளே சில பகுத்தறிவு பன்னாடை கும்பல்கள் ஹிந்து மதத்தை மட்டுமே எதிர்ப்பதாக கங்கணம் கட்டிக்கொண்டு மற்ற சமூகங்கள் மதங்களில் எத்துணை அறிவு சாராத விஷயங்கள் இருந்தாலும் அவைகளையெல்லாம் பார்ப்பதில்லை என்று நவத்வாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கும் இந்த நாதாரிகள் ஹிந்து மதத்தில் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் கூட தின்ற பணத்திற்கு அதிகமாக கூவியே ஆக வேண்டிய கட்டாயத்தினால் தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கை முறையையும் மத உணர்வுகளையும் புண்படுத்திக் கொண்டே இருப்பதை தங்கள் வாழ்க்கை முறையாக வைத்துக் கொண்டு மூத்த குடித்தமிழன் சைவத்தமிழன் வேதாகமங்களை வாழ்ந்தவன், வாழ்கின்றவன், வாழப்போகின்றவன். 60 ஆண்டு ஆட்டம் போடும் அல்லக்கைகளால் 60,000 ஆண்டு பரம்பரையா ஆடிவிடப் போகின்றது.